தன் கண்தங்கி செல்வார்க்கு செல்லாதவையில் தனக்கு பொருந்தும் செயலையும் அறிய வேண்டியதையும் நிலைத்து முயல்கிறவருக்கு முடியாதது எதுவும் கிடையாது வெற்றிக்கு ஆயிரம் வழிகள் இருக்கலாம் ஆனால் நம் இயல்புக்கு பொருந்துகிற தேர்ந்தெடுத்து அந்த வழியில் விடாமுயற்சியுடன் முயன்றால் வெற்றி நிச்சயம் என்ற குரல்படி தன் இயல்பின் வழி வெற்றி படிகளில் விடாமுயற்சியுடன் வெற்றி கண்டு உயர் படிகளில் வீட்டிருக்கும் திரு பேரரசு அவர்களை வல்லுவன் குழுவை வாழ்த்தி பேச இயக்குனர் பேரரசு அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சான்வை அணிவித்து திருக்குறள் புத்தகம் ஒழுங்கில் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது அனைவருக்கும் வணக்கம் பழைய தமிழ் படங்களில் எல்லாம் முடிஞ்ச கடைசியாக போலீஸ் வருவாங்க அந்த பழைய தமிழ் படம் போலீஸ் மாதிரி ஆகிட்டுனா இங்கே இருந்து மேலே இருந்து எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப தூரம் போகணும் பக்கத்து உள்ளவங்களாம் ஃபஸ்ட் அனுப்பிட்டாங்க ஆமாம் கடைசியாக பேச அனுப்பி இப்போ விட்டாங்க நன்றி

அவ்வளவு விடாம முயற்சி ஒரு ஆடு ஒரு ஒரு விடுறது எவ்வளோன்னா படம் பெரிய அளவில் பண்ணியிருப்பார் முதல்ல என்னடா வள்ளுவன் வச்சிருக்காரு அவனும் யோசிச்சிட்டே இருந்தேன் அப்போ தெரியாது மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு ஆமாம் ஆன்மீகத்தில் இருந்தால் தான் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும் இன்னும் வள்ளுவன் ஜாதி பேர்லேயே அந்த இன்லாரோட தான் இரு வைக்க சொல்கிறாங்க இப்போ ஜாதிய இரு சொல்லும்போது போது நம்ம வள்ளுவூர்ன்னு வைக்கணும் அப்படி வள்ளுவர் வச்சுட்டோம் கீழே போட்டார் ஒரு இவன் வன்முறையாளன் தானே வள்ளூர் கையில் உள்ள எழுத்தானிய எடுத்துட்டு கத்தியை கொடுத்துட்டார் இப்போ உள்ள சூழ்நிலை திருவள்ளுவர் இருந்திருந்தா அவர் கத்தி எடுத்துருப்பார் ஏன்னா அவ்வளவு அநியாயம் அவ்வளவு அக்கிரமம் எங்கே பார்த்தாலும் கொல்ல கொல்ல கற்பொழிப்பு இவங்க எல்லாம் எழுதி திருத்த முடியாது புத்திதான் திருத்தம்னு அவரு கத்தி எடுத்துருப்பாரு அதனால ஒரு வயல வர வைக்கணும் சில வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா நீங்க வல்லுவன் ஃபர்ஸ்ட் டைப் பாராட்டுறேன் முதல்ல ஏன்னா அதுக்கு தைரியம் வேணும் ஏன்னா இப்ப யூத்துக்கு ஏத்த மாதிரி இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெண்டு அப்படின்ட்டு நீ எதே ஒன்று வாந்தி எடுக்காம வள்ளுவன்கிறத ஒரு சரியான ஒரு ஒரு தம் பட்டோட எடுத்துருக்கீங்க இந்த நேரத்தில் ஒரு டைட்டில் முக்கியமானது முன்னாடிலாம் எல்லாம் பஸ் போர்டில் கலைஞர் கருணாநிதி நகர் அப்படின்னு போடு ஒரு நகை இருக்கு கலைஞர் கண்ணா நகர் அப்படின்னு போடு ஆட்சி மாறின உடனே அந்த கலைஞர் கருணாநிதி நகர் வந்து கே கே நகரா மாறிடும் இந்த நகர் கூடலாம் பார்த்தா உடனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்சி மாறினா அது பண்ணுவாங்க அந்த கூட அடிச்சு விட்டு டக்குன்னு கே கே நகர் பண்ணுவாங்க திருப்பி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா திருப்பி கலைஞர் கருணாநிதி நகர் பஸ்லாம் அண்ணா நகர் டூ கலைஞர் கருணாநிதி நகர் பேர் மாறும் அப்புறம் ஒரு ஆட்சி வரும்போது அரசு பஸ் எல்லாம் பச்சை மீன் அடிச்சிருவாங்க எல்லாம் ஒரு ராசி பச்சை மீன் அடிச்சிருவாங்க அப்புறம் ஆட்சி மாறும் உடனே மாறுறது பஸ் கலர் தான் நாட்டு மாற்றங்கள் மாறுது இல்லையோ பஸ் கலர் மாறும் சரி பஸ்ஸோட போச்சு பார்த்தா ஒரு ஒரு நகரோட பேரோட போச்சுன்னு பார்த்தா கடைசிய இந்த அரசியல் கையில் மாட்டினது திருவள்ளூர் தான் அவராட்டுக்கு வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு பட்டையை போட்டு ஒரு நெடுத்து வச்சுட்டு ஓடச்சு வச்சு உட்காந்தார் ஆட்சி வருது வந்த உடனே எங்க நஞ்சத்தை ஒழிப்போம் மத்த ஒழிப்போம் இல்ல திருவள்ளூர் நத்தியில பட்டை அரிச்சுல அதிச்சாங்க ஒரு முக்கியமானது இல்லப்ப அதை அழிச்சிட்டாங்க அதை அடிச்சுட்டு நெத்தி மூலியாக்கி உட்கார வச்சிட்டாங்க திருவள்ளுவர் அப்புறம் இந்து பற்றாளர்கள் வராங்க இவங்க திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை அழிச்சிட்டாங்களேன்ட்டு இவங்க அப்போ அது நெத்தியில் மட்டும்தான் பட்டை இருந்துச்சு இவங்க என்ன பண்ணாங்க திருவள்ளுவருக்கு நெத்தியில் நெஞ்சில் இங்கே ஒரு பட்டை இங்கே ஒரு பட்டை இங்கே ஒரு பட்டை கையில் மூணு பட்டை ஒரு பட்டை ஏழு எட்டு பட்டை ஆயிடுச்சு வெள்ள வெட்டி காய மாத்திட்டாங்க ஒரு அரசு கையில ஆட்சி மாறும்னா பஸ் கலர் மாறலாம் ஏன் அங்க திருவள்ளுவர் மாறுறாரு அவரே அதை பாடுபடுத்திருக்க அவர் என்ன பாவம் பண்ணாரு அப்போ அவர் திருப்பி வந்த ரோஜுக்கு திருப்பி இவர் கை கத்துக்கு தேவையில்ல துப்பாத்திக்கு வாங்கிக்கலாம் என்ன என்ன பாடுபடுத்திருக்க அந்த அளவுக்கு இன்னைக்கு திருவள்ளுவரே இந்த பாட்டு கொடுத்துட்டு இருக்கோம் ஆனால் திரு வள்ளுவன் வள்ளுவன் பேர் வச்சி சங்கர் சாரதி என்னுடைய முதல்ல வாழ்த்துக்கள் அப்புறம் ஒன்று படத்தோட கதை நான் ஃபஸ்ட்டு வந்தோடன சார் ஆடிராஞ்சி வரணும்னு அப்படின்னு டைட்டிலும் கேட்டேன் வள்ளுவன் அப்படின்னாப்ல நானும் சார்த்தி சொல்லுற மாதிரி நானும் சாக்கேட்டேன் வல்பண்ண நான் அப்போ கேட்டேன் திருக்குறள் மாதிரி தெரியுற மாதிரி ஒவ்வொன்றா பண்ண சொல்லக்கூடன்ட்டு இல்லை சார் அது இல்லை சார் நான் வேறு என்ன ஒரு வல்வர் அந்த குரல் கேத்த குரலை வச்சுட்டு அது இந்த மாதிரி ஒரு கதை பண்ணி ஓகே நான் சொன்னார் ஒரு இந்த மாதிரி கொலா அரங்கில் கொள்வது தான் அரசனோட கடமை குழவுன்னு எப்படி பயிர் இடையில கலையை கொடுங்க அது மாதிரி குலதாரணம் கொள்றதும் ஒரு அரசனுடைய கடமை அரசுலாம் நடந்துருக்குங்க நாட்டில் அப்ப தெரியாம பண்ணிடுவாங்க ஒரு பசுவோட கண்ணு குட்டிய அரசர் தேர் ஏத்திட்டாரு தெரியாம எத்திட்டாரு அரசே முறையிட்டான் பசு முறையிட்டுச்சு பையனை கொண்டான் அவன் அரசன் பையன் தப்பு பண்ணான தடம் கொடுக்கறான்ல அவன் அரசன் தப்பான புரிதல் தவறா புரிஞ்சிட்டு கோவலனுடைய மரணத்துக்கு காரணம் பாண்டியன் பாண்டிய மன்னர் கண்ணை வந்து நியாயம் கேட்டான் நியாயம் தெரிஞ்சு வச்சாக்க நம்ம தப்பு பண்ணிட்டோமே அவன் தப்பு பட்டும் தப்பு பண்ணிட்டு தெரிஞ்சு அடுத்த நொடிய செத்துட்டான் பாண்டிய மன்னன் அவன் அரசன் அவன் பையன் கற்படிச்சாலும் சரி அவன் பையன் கொலை பண்ணாலும் சரி பையனை காப்பாற்றுவதுன்னா அது அப்படி அரசு இருக்க இன்னைக்கு நாடு அப்படி இருக்கு நாடு அப்படி இருக்கு ஒரு டைலாக் விரிவான டைலாக் ட்ரெய்லரில் உங்ககிட்ட பதவி இருக்கு பணம் இருக்கு எங்கிட்ட சட்ட நுணுக்கம் இருக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா சட்டத்தையே விலைக்கு வாங்கலாம் ஏன் நீதிபதியே விலைக்கு வாங்கலாம் இந்த காலகட்டத்தில் டயலாக் சொல்றதுக்கு பெரிய தைரியம் வேணும் சார் இன்னைக்கு நீதிபதியை ஒரு லட்சம் பண்ணணும் சொன்னாலத்தையும் உள்ள வச்சுறாங்க வாட்ஸ்அப்ல என்ன நீதிபதி பண்ணிட்டாரு அப்படின்னா இந்த சொல்லிட்டாரு தூக்கி போடு நீதிபதி கடவுளா அரசனே தப்பு பண்றான் ஆண்டவனே தப்பு பண்றான் நீதிபதி தப்பு பண்ண மாட்டாரா நீதிபதி சொன்னா அவங்க தூக்கி உள்ள வச்சிருக்கு அப்படி இருக்க காலகட்டத்தில் நீதிபதியே விலைக்கு வாங்கிறோம் ஒரு டைலாக்னா அதுக்கு இயக்குனர் பாராட்டு ஏன்னா எனக்கு அந்த டைலாக் கட்டணும் எனக்கு பகிர்ந்துச்சு நான் சிவகாசியில ஒரு சீன் வச்சு விட்டேன் ஆனா அந்த பேசுற டைலாக் வைக்கல் பேசுற டைலாக் தானே சிவகாசியில் நான் வக்கீல் வந்து உதவி தடுப்பூசி வாங்கி கொடுத்துட்டாரு நான் ஒரு நகைச்சுக்கவா வச்சுக்கிட்டேன் பாடம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருக்கோ திருச்சியில் தஞ்சாவூர்ல மதுரையில் கும்பகோணத்தில் சென்னை இல்லை செங்கல்பட்டுல எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் எவ்வளோ கேஸ் இருந்துச்சு வக்கீல சுட்டுங்கள ஏ மேலே நான்

நீதிபதியே விளக்குவாங்களாம் அப்படின்னு ஒரு சொல்றாருன்னா உண்மையில ஒரு டய்டனுக்கு நாட்டு சார் நாட்டு மீது அக்கறை இருக்கணும் சார் மக்கள் மீது அக்கறை இருக்கணும் சார் ஒரு நல்ல கலைஞன் கலைஞன் வேற வியாபாரி வேற பொழப்புக்காக வயிற்று பொழப்புக்காக எதாவது சொல்லி படத்தை எடுக்கிற விட நாட்டு நல்ல நல்லது செய்யணும் நாட்டு ஒற்றுமை உண்டாக்கணும் நாட்டுல ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும் அவத நல்ல கலைஞன் நல்ல கலைஞனா இருக்கணும் அப்புறம் சம்பாதிக்கிறவங்க அடுத்த விஷயம் ஒரு விஷயம் ரொம்ப மனசு ஒரு பேசும்போது எங்க அம்மா இன்னைக்கும் வீட்டு விட சார் ஒரு திரைப்பட இயக்குனர் பெருமையா இருக்கலாம் ஆனா ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்றாரு இந்த படம் முடிச்சுள்ளது அப்புறம் உங்க வீட்டுக்குள்ள பாக்க ஒரு வீட்டுக்கு வீடு வாங்கி நம்ம ராய் ஓனராங்கி ராணிமேல அதான் வெற்றி தாய்ப்பாசம் தோத்தது இல்லை எம்ஜிஆர் நடிகர்லே தாய் பாசத்தை அதிகம் வெளிப்படுத்தினரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாட்டு ஆண்டு போயிட்டார் சார் நாட்டு ஆண்டு போயிட்டு அடிப்படை தரணும் தாய்ப்பாசம் கட்டிப்பா நீங்க வெற்றி அடிச்சிருக்கீங்க நான் சொல்ல ஒரு நல்ல கலைஞன் என்ன நீங்க லவ் ஸ்டோரி எடுக்கலாம் காமெடி படம் எடுக்கலாம் ஆக்ஷன் படம் எடுக்கலாம் எமோஷன் படம் எடுக்கலாம் த்ரில்லர் படம் எடுக்கலாம் வெய்ப் படம் எடுக்கலாம் ஜாதி படம் எடுக்கலாம் எந்த படம் எடுத்தாலும் சரி நோக்கம் நல்லதா இருக்க வேண்டும் நோக்கம் நல்லதா இருக்க சொல்ற கருத்து நல்ல நல்லது சொல்லணும் நீ காமெடியாடு ஆனா அதுல கருத்து நல்லா இருக்கணும் ஆக்சன் பண்ணி இருக்கலாம் அது கருத்து நல்லா இருக்கணும் இன்னும் மக்களுக்கு என்ன மக்களுக்கு சொல்ற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும் படம் படமா இருக்கும் அது அது இருக்கிற மக்கள் சீரழிக்கிற மாதிரியும் படம் எடுக்கிறது அது நம்ம தலைக்கு பண்ற துரோகம் மக்கள் ஒற்றுமை உண்டாக்குறதுக்காக நம்ம ஒரு கதையை எடுத்துட்டோம்னா அது கலை சேவை மக்களுக்கான சேவை மக்களுக்குள்ள வன்முறையும் மக்களுக்குள்ள ஒரு காட்புணர்ச்சியும் அது கலெக்ட் பண்ற துரோகம் நான் இந்த கலாச்சார சீரழி மாதிரி படம் எடுக்கிறாங்கள அதை விட ஆபாச படம் எவ்வளவு மேல் சார் செக்ஸ் கூட மேல் சார் இந்த கலாச்சார சீரழி உண்டாக படம் எடுக்கிறத விட நீங்க காமத்தை மையம் வச்சு எடுத்துருங்க ஏன்னா அங்க ஏ கொடுத்துருவான் எங்கால சென்சார் அங்க இளைஞர்கள் போடுவாங்க செக்ஸ விரும்புறவங்க போய் பார்ப்பான் காமத்துல விரும்புறவா போய் பார்ப்பான் ஏ படமா இருப்பேன் ஆனா நாங்க பொதுவா படம் நடிச்சு உள்ள வந்து நல்ல படம் நடிச்சு உள்ள வந்து நீங்க கலாச்சார சீரியல் போக உண்டு பண்ணா தயசெய்து அந்த மாதிரி வியாபாரியம் இருக்காதுங்க ஒரு நல்ல விஷயம் இது வந்து நல்ல விஷயம் திருவிழா பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் பெண்களுக்கு பலாத்காரத்துல பாதிக்கப்படுறாங்க அடிப்படையில ஒரு கதை வச்சிருக்கிறார் பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு நல்ல விஷயம் தானே அப்ப ஒரு நல்ல கருத்தை ஒரு நீங்க சொல்லுங்க திருலரா சொல்லுங்க என்னோட சொல்லுங்க நல்ல கருத்தை சொல்லுங்க சொல்லுங்க சம்பாதிக்கிற எதாவது மட்டும் போறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்கும் முதல்ல அந்த வகையில நான் சங்கர் சாரதிய பாராட்டுறேன் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு ஒரு ஆன்மீகவாதி சாமி பக்திமான் நல்ல விஷயம் தான் சொல்வார் அந்த நம்பிக்கை அப்புறம் இதுல செத்தன் பரத்து கதை சொல்லி பரத் இல்லையா ஆர்மத்தி அவங்க தேட்டிருக்காரு மனுஷன் செவக்கு தோலா பார்த்து சார் நான் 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 நல்லா பண்ணியிருந்தீங்க வாழ்த்துக்கள் கதாநாயகி ஆசனா அவங்க பேச ரொம்ப கலையாக இருக்குது அப்புறம் கதாநாயகிகளில் கொஞ்சம் ஒரு முகக்கள் முகக்கலையான ஒரு கதாநாயகி நல்லா நடிச்சிருந்தீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் மிஸ்டர் அசுந்த் அசுந்த் வாழ்த்துக்கள் கேமரா நல்லா பண்ணியிருந்தார் வள்ளுவன் மிகப்பெரிய வெற்றி வேண்டும் ஏன்னா இது எல்லாரும் உந்தாக அனுப்பிச்சுட்டாங்க எல்லோரும் உங்க அனுப்பிச்சுக்காங்க எனக்கு வந்து இதில் வந்து சும்மா ஒரு படம் எடுத்தோம் அதுவும் இல்லை இவரோட உழைப்பு புட்டியூசருடைய இன்வால்மெண்ட்டு கதாநாயகன் கதாநாயகி நடித்த உள்ளன்கள் எல்லாருமே நல்ல இன்வால்மெண்ட்டு படிச்சு ஒரு விஷயம் இந்த மேடையில் தெரிஞ்சுது இவ்வளோ கூட்டம் வந்திருக்குல்ல அதிலே திருப்பி வச்சு ஏன்னா கொஞ்சம் மழை வந்தாலே பதி பேர் மழையை காரிச்சு வராமல் போயிடுவாங்க மழை அடித்தாலும் புயல் வெடித்தாலும் எது வந்தாலும் இந்த வள்ளுவன் திரைப்படத்துக்கு ஆடி வரவே வந்தீங்க பாருங்க உங்கள்கிட்ட நன்றி இதுவரை தோர்ந்த நம்முடைய சகோதரர்களுக்கும் மீடியாக்களுக்கும் நன்றி வணக்கம்